மூலதனம் மொழிபெயர்த்தீங்க, ஒரு தீவிர இடதுசாரியா இருந்திருக்கீங்க. தேசிய இன பிரச்சனை குறித்து உங்களுக்கு பார்வை திரும்புறதுக்கான ஒரு தூண்டுகோலா அல்லது யாராகவோ அல்லது எதுவாகவோ என்னவாக இருந்தது?
அதாவது மார்க்சியம் என்பது என்ன? பாட்டாளி வகுப்பின் கோட்பாடு தான் முக்கியம். அதுக்கு ஒரு வகுப்பு சார்பு தெளிவாக, வர்க்க சார்பு, பாட்டாளி வகுப்பின் கோட்பாடு, பாட்டாளி வகுப்பினுடைய வரலாற்று பங்களிப்பை மார்க்சிய செலுத்தும். இந்த வரலாற்று பங்களிப்பு என்ன? பாட்டாளி வகுப்பு தான் இருக்கிற எல்லா வகுப்புகளிலும் மிகவும் புரட்சிகரமான வகுப்புன்னு சொல்லி communist கட்சி அறிக்கையில மார்க்ஸ். ஏனென்றால் அது தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்றால் மொத்த சமூகத்தையும் விடுவித்தார். சமூகத்தில் ஏதாவது ஒரு மூலையில சுரண்டல் இருந்தால் பாட்டாளி வகுப்பு விடுவிக்கப்பட்டது ஆகாது. மற்ற சமூக வர்க்கங்களுக்கும் இதுக்கும் இருக்கிற வித்தியாசம் அது. அப்ப பாட்டாளி வகுப்பின் தத்துவம் எப்படி இருக்கணும்னா அது அனைத்து ஒடுக்குமுறைகளுக்கும் எதிராக இருக்கும். அந்த அனைத்து ஒடுக்குமுறைகளும்னு சொல்லும் போது அது நேரடியான வர்க்க ஒடுக்குமுறையா இருக்கணும்னு அவசியம். ஆணாதிக்க ஒடுக்குமுறையா இருக்கலாம், வட்டாரம் சார்ந்த ஒடுக்குமுறையா இருக்கலாம், மொழி ஒடுக்குமுறையா இருக்கலாம், தேசிய இன ஒடுக்குமுறையா இருக்கலாம். இந்த எல்லா ஒடுக்குமுறைகளுக்கும் எதிரானதுதான் மார்க்சியம். சில ஒடுக்குமுறைகளை கண்டு இன்னொரு சில ஒடுக்குமுறைகளை காணாமல் இருப்பது நம்ம குற்றமே தவிர மார்க்சியத்தின் குற்றம் அல்ல. இன்னும் சொல்ல போனா மார்க்ஸ் மிக தெளிவா ஒன்று சொல்றார், பாட்டாளிகள் தம்மை தேசிய அடிப்படையில் அமைப்பாக்கிக் கொள்கிறார்கள். They organize themselves on a national basis and they are nationalists to that extent. அப்ப என்ன அர்த்தம்? ஆங்கிலேய தொழிலாளர்களாக இங்கிலாந்து தொழிலாளர்கள் தங்களை திரட்டிக் கொண்டார். இந்த தேசம் தேசியம் என்று சொல்வது எது? அது இந்தியாவோ அல்லது அமெரிக்காவோ அந்த நாடுகள் தேசிய இனம் சார்ந்த தேசியம். எனவே மார்க்சியத்திலேயே என்ன இருக்குன்னா மக்களை அமைப்பாக்கணும்னா அதுக்கு வந்து மொழி இனம் சார்ந்த அடிப்படையில் தான் ஆக்கணும். இது பற்றி நமக்கு ஒரு விழிப்பு காலப்போக்கில் தான் வருது. சிறைக்குள்ள நான் 72, 73 உள்ளுக்கு நீங்க சோர்ஸ் படிச்சீங்கன்னா தெரியும், உள்ளுக்குள்ள வந்து இந்த கருத்து போராட்டம் நடக்குது. சீனாவுக்கும் இந்தியாவுக்குமான வேறுபாடுகளை பற்றி நான் பேசுறேன். 73 ஜூலை 1 சீன கட்சி அமைப்பு நான். அப்ப பேசும்போது வேறுபாடுகள்ல ஒரு முக்கியமான வேறுபாடா நான் சொல்றேன். அங்க பார்லிமெண்ட் இருந்துச்சு, இங்க பார்லிமெண்ட் இருக்கு, அங்க இல்லை, தொழிற்சங்க உரிமை, தொழில் வளர்ச்சி எல்லாம் அது முக்கியமான ஒன்று சொல்றேன். என்ன சொல்றேன், நான் அன்னைக்கு தோணுதுதான் சொன்னேன்.
சீனா வந்து பெரும்பாலும் 90 விழுக்காட்டுக்கு மேல் ஒரே இனத்தை சேர்ந்தவர்களுடைய நாடு. ஏன்னா நீண்ட பிரயாணம் நடத்த முடியுமா நடத்த முடியாதா இந்தியாவில்னு சாரு சுந்தார் நடத்துறோம்னு சொல்லி நான் அதை மறுத்து கருத்து சொல்றேன். இதுல உள்ளுக்குள்ள எங்களுக்குள்ள கடும் போராட்டமா இருக்கு. அதனால நான் இதை பத்தி விரிவுபடுத்தி சொல்றேன். நீங்கள் ஸ்ரீகாகுளம் விவசாயிகளுக்கு தெலுங்கு தெரியும். மரங்கள் தாண்டின உடனேயே அவங்களுக்கு அவங்க மொழி அவங்களுக்கு பயன்படாது. ஏன்னா அடுத்து அவன் வேறு மொழிக்காரன் வந்தான். இந்த சீனாவில வந்து இது வசதியா இருந்துச்சு புரட்சிக்கு. இங்க வந்து அந்த மொழி பன்மை என்பது நமக்கு ஒரு புரட்சி தடையா வருது. இது நான் வந்து அந்த ஜூலை 1ஆம் தேதி அறிக்கையை நான் சொல்றேன், பழைய நோட்டு முதல் இப்போ கூட நான் சொல்றேன். அதுக்கு பிறகு இதுல இருந்து இன்னும் கொஞ்சம் தீவிரமா போகும்போது அப்ப மொழி இல்லாம எப்படி புரட்சி பண்றது? மொழி தடை இல்லை. ஸ்ரீகாகுளம் உழவர்கள் வந்து ஒன்றுபடுவதற்கு அது வழியா இருக்கு. இன்னொருத்தரோட சேரும்போது மட்டும்தான் அது தடையாகுது. அப்ப மொழிக்கும் புரட்சிக்கும் இருக்கிற உறவு என்ன? ஒரு தேசிய இனமாகத்தான் மக்கள் ஒன்றுபட முடியும். விவசாயிகள் தொழிலாளர்கள் ஒன்றுபடணும்னு சொன்ன யாராக ஒன்றுபடுவது? விவசாயி விவசாயியா இருந்துகிட்டு ஏன் தொழிலாளியோட ஒன்றுபடணும்? ரெண்டு பேரும் சேர்ந்து. இப்ப தமிழா இன உணர்வு கொள் என்பதனுடைய பொருள் என்ன? விவசாயியாகவும் தொழிலாளியாகவும் வர்க்கமா இருக்கும்போது இனமா தொழில் இதா இருக்கிற இதோடய சேர்த்து இன்னொன்னு சொல்றேன். ஒரு ராமையா கிட்ட பேசும்போது நான் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். பல பேட்டிகள்ல நான் சொல்லியிருக்கேன். நீங்க வீரஞ்செறிந்த முறையில ஜாதி ஏற்று போராடினீங்க, மனிதனா மரியாதை ஈட்டீங்க, கூலி உயர்வு வாங்கினீங்க, சங்க உரிமை ஏன் வந்து காவிரி உரிமையை இழந்தீங்கன்னு நான் கேட்பேன். தெரியல தோழர். நான் அப்ப நான் சொன்னேன், உங்களை வந்து தலைவர்கள் தொழிலாளர்களேன்னு கூப்பிட்டு, ஏய் நீயும் மனுஷன் நானும் மனுஷன் பேசிட்டோம், என்னைக்காவது உங்களை தமிழர்களேன்னு அழைச்சாங்களான்னு கேட்டேன். இல்லை தோழர். ஏன் நீங்க தமிழர் இல்லையா? உங்களுக்கு தமிழை தவிர வேற மொழியே தெரியாது, பார்த்தா நீங்க தான் சுத்தமான தமிழர், ஏன் அழைக்கல அவங்க? அப்ப நீங்க தொழிலாளியாக கூலி உயர்வு போராடும் போது உங்களை ஒன்று திரட்ட முடியுது. நீங்க மனுஷன்னு சொல்லி ஜாதிக்கு, ஆனா உங்களை தமிழன்னு சொல்லாததுனால காவிரி உரிமை மீட்கணுங்கிற உணர்வை உங்களுக்கு ஊட்ட முடியாது. அப்ப தேசிய இன உணர்வு என்பது அடிப்படையிலேயே அவங்களுக்கு தேவைப்படுது. போராட்ட அனுபவமே அதை கற்றுக் கொடுக்குது. போராட்டம் முழுமையானதாகணும், சமூக மாற்றத்துக்கான போராட்டம் ஆகணும், அனைத்து வகை ஒடுக்குமுறைக்கும் எதிராக போராடணும்னா அதுக்கு தலைமை தேசம்தான், தேசமாக இருந்து போராட்டம்.
இதை ஒட்டி இன்னொரு கேள்வி என்றால், இப்ப இந்த சில இடதுசாரி கட்சிகளுக்கு இப்பவும் கூட ஒரு என்ன மாதிரியான ஒரு கருத்தாட்டம் இருக்குன்னா, தேசிய இன பிரச்சனை அப்படிங்கிறது முதலாளித்துவத்தின் ஒரு விளைவாக தான் இருக்கு, பாட்டாளி வர்க்க புரட்சி நடக்கும்போது அது இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து இருக்கு. இதை எப்படி நம்ம பாக்குறது?
இன்னொரு விதமா கேட்டு பாருங்க, பட்டேலுக்கு புரட்சி நடந்ததுக்கு பிறகு கூலி உயர்வுக்கு போராட வேண்டிய தேவை வருது. எனவே கூலி உயர்வுக்கு போராடாமலே பாட்டாளிக்கு புரட்சி பண்ணுவோமா?
கூலி உயர்வு கோரிக்கை முதலாளித்துவத்தின் கோரிக்கை தானே, முதலாளித்துவ அமைப்புக்கு உட்பட்ட கோரிக்கை தானே. முதலாளித்துவம் என்றால் அது ஒரு கெட்ட வார்த்தை இல்லை, அது சமூக வளர்ச்சியின் ஒரு கட்டம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். சமூக வளர்ச்சியின் ஒரு கட்டம். லெனினுடைய ஒரு மேற்கோள், நான் கூட மணியரசனை மறுத்து கூட எழுதியிருக்கேன், ஆய்வு என்ற பெயரில் அவதூறு, லெனினுடைய மொழி கொள்கையில் குறை இருக்குன்னு எழுதியிருக்கேன். புத்தகங்களோட தேசியத்தின் உரையாடல் அதுலேயே நான் எழுதியிருக்கேன். என்ன சொல்றாரு லெனின்? இந்த சந்தைகள் உருவாகக்கூடிய ஒரு காலம், முதலாளித்துவ வளர்ச்சி கட்டத்தில் முதலாளித்துவம் தேசியத்தை கற்றுக்கொள்கிறது, சந்தையிலிருந்து கற்றுக்கொள்கிறது. இந்த சந்தை என்பது என்ன? பொருளை விற்கிற இடம். பொருள் விற்கும் போது அந்த சந்தையில் ஒரு அதிசய சரக்கு விற்பனைக்கு வருது, அது தொழிலாளியுடைய ஒரு வேட்பு. அப்ப அந்த சந்தையில் அவன் ஒரு தேசியத்தை கற்றுக்கொண்டார். அதே சந்தையில் தொழிலாளி எதை கற்றுக்கிறான்? அவன் அமைப்பா திரள்வதற்கு, அவன் ஜனநாயக உரிமைகளை பேசுவதற்கு, எல்லாத்துக்கும் அவனுக்கு மொழி தேவைப்படுது. தொழிற்சங்கத்துக்கு மொழி வேணும். மொழியால் தான் ஒன்றுபடுத்த முடியும், மொழியால் தான் புரட்சி பேச முடியும். மொழியின் துணை இல்லாமல் சமூக மாற்றம் இல்லை. அப்ப இவன் அந்த தேசியத்தை எங்க கத்துக்கிறான்? அப்ப முதலாளிக்கு உரிய தேசியத்தை போல் தொழிலாளிக்கு ஒரு தேசியம் இருக்கிறது. சர்வதேசியத்தை மறுத்து வருவதல்ல, சர்வதேசியத்தினுடைய செயல் வடிவமாக வருகிறது. அதனால முதலாளித்துவங்கிறது சமூக வளர்ச்சியில் ஒரு கட்டம். அந்த கட்டத்தில் தேசியம் தேவைப்படுது, எல்லா காலத்துக்குமே தேவைப்படுது.